வணக்கம், இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பான தமிழ் சொந்தங்களே, மென்பொறியாளர் கவின் என்னும் தோழர் ஆவண கொலையால் படுகொலை செய்யப்பட்டார் திருநெல்வேலியில். இதைத் தொடர்ந்து நிறைய அரசியல் கட்சிகள் அவரவர்களை அவரவர்களின் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். சமூக ஊடகங்களிலும் நன்கு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர், ஆரோக்கியமான கருத்துக்களை. ஆனால் சில அரசியல்வாதிகள் சுத்தமாக கருத்தை தெரிவிக்கல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேமுதிக கட்சி தலைவர் பிரேமலதா அவர்கள் அவங்க பையன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் அரசியலிலே முதல் முதல்ல பேண்ட் சட்டை போட்டேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா விஜயகாந்தெல்லாம் எவ்வளோ பெரிய நல்ல மனுஷன். பார்த்தீங்கன்னா தேமுதிக தலைவர் பொதுச் செயலாளர் பிளே பிரேமலதா அவர்களும் வந்து வாயே இதை பற்றி துறக்கலை. அதோடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் இதை பற்றி வாயே துறக்கலை. பார்த்தீங்கன்னா புதிதாக கட்சி தொடங்கியிருக்கிறார், தமிழ்நாட்டுக்கே நான் தான் தலைவர், நான் தான் அடுத்த முதல்வர், இதுவரையும் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக கூட ஜெயிக்காதவர், நான் தான் அடுத்த முதல்வர்னு சொல்லிக்கிட்டு இருக்க நடிகர் விஜய் அவர்கள் இது வரைக்கும் இதை பற்றி வாயே திறக்கலை. இந்த அண்ணாமலைலாம் எங்கே போனாருன்னே தெரியல. நாங்கள் தான் இந்து மக்களின் பாதுகாவலர்னு சொல்லிக்கொள்ளும் அண்ணாமலை எங்கே போனீங்க, அவரு எங்கே போனாருன்னு தெரியல. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்து மக்கள் கட்சி, ஏன்னா மாட்டுக்கறி திம்பரவெல்லாம் தமிழனே கிடையாதுன்னு சொன்ன ஒரு நல்ல மனிதர், அவன்லாம் எங்கே போனான், எங்கே போனா ஐயா? ஏன்னா இந்து மக்கள் கட்சி வச்சுக்கிட்டு நான் தான் வந்து பாதுகாவலர் இந்துக்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கொள்ளும் அர்ஜுன் சம்பத் எங்கே போனாரு? இது போன்ற எண்ணற்ற, ஏன் இந்தி தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் ஒரு செங்கல் எடுத்துக்கிட்டு உலகம் பூரா சுத்தி சுத்தி வந்தாரு, எங்க போனாரு? இதற்காக ஒரு கருத்து தெரிவிக்கல. இதை போல ஜாதியில ஏன் ஏன் மூழ்கி கிடைக்கிறீங்க? அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. காதல் என்பது என்ன வற்புறுத்தி வர்றதா சொல்லுங்க? காதல் வந்து ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் அவங்க சம்பந்தப்பட்டது காதல். காதல் வந்து யாராலையும் வந்து வம்படியா வந்து வர வைக்க முடியாது. ஒரு பொண்ணை வந்து நான் வந்து நான் உன்னை தான் காதலிப்பேன், உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்லாம் அதிகாரமாக யாரும் சொல்ல முடியாது. அதிகாரத்தில் வருவது காதல் அல்ல, அன்பால் வருவது தான் காதல். இது போன்ற ஒரு ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் காதலித்த அதற்கு குற்றம் கொலையா? இது என்னங்க நியாயம் இது? எத்தனையோ மக்கள் கலப்பு திருமணம் செய்கிறாங்க, ஜாதி விட்டு சாதி திருமணம் செய்கிறாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. ஏன் ஒரே ஜாதியிலே கல்யாணம் பண்ணிட்டு பத்து நாள் இருந்துட்டு பத்தாவது நாள் ஓடியாந்து இல்லையா? இந்த இப்போ ஒரு கல்யாணம் கூட நடந்தது கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல.